அக்கினி குஞ்சொன்று கண்டேன், அதை அங்கொரு காட்டிலோர் பொந்திடை வைத்தேன், வெந்து தணிந்தது காடு, தணல் வீரத்தில் குஞ்சென்றும் மூப்பென்றும் உண்டோ. பாரதியாரோட ஒரு மிக சுவாரஸ்யமான அழகான கவிதை அப்படின்னு சொல்லலாம். வீரத்தை பறைசாற்றக்கூடிய ஒரு அற்புதமான கவிதை அப்படின்னு சொல்லலாம். பட் இந்த கவிதையை முற்றிலும் ஒரு மாறுபட்ட கோணத்துல எழுதியிருக்கக்கூடிய ஒரு கதை அப்படின்னு சொன்னா திருக்கல்யாணம் அப்படின்னு ஏகரசி தினேஷ் அவர்கள் இந்த கூடாரம் மறுத்த கல்யாணம் அப்படிங்கிற கதை தொகுப்புல திருக்கல்யாணம் அப்படிங்கிற ஒரு கதையில இந்த அக்னி கொஞ்சன்ற கவிதையை ஒரு வேறொரு மாற்று வடிவத்தை எழுதியிருக்காரு. அதை வாசிக்கும் போது அப்படி நம்ம அந்த வீரத்தை இவ்வளவு நாள் பறைசாற்றி இருந்தோம், பட் அதை எப்படி வேறொரு கோணத்துல பார்க்கலாம் அப்படின்னு நம்மளுடைய சிந்தனையவே மாற்றி அமைக்கக்கூடியது ரொம்ப அற்புதமா இருந்துச்சு. ஸோ அந்த கவிதை வரிகள் எப்படி இருக்குது, திருக்கல்யாணம்ங்கிற கதை எதை குறித்து பேசுது, இந்த கூடாரம் மறுத்த கல்யாணம் இந்த தொகுப்புக்கு இப்படி ஒரு வித்தியாசமான பேர் ஏன், என்ன மாதிரியான கதைகள் இருக்கு அப்படிங்கிற குறித்து ஒரு டீட்டெயிலாக அறிமுக வீடியோ ஒன்று சேனலில் போட்டிருக்கேன். நேரம் கிடைக்கும் போது பாருங்க. புத்தகங்கள் மற்றும் புத்தக திருவிழாக்கள் குறித்து நிறைய அப்டேட் நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிங்க. தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.